ஒரு நாளைக்கு நான் வேலை முடிச்சு வந்துட்டுருக்கும்போ வயசான தாத்தா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தார். தர்மம் போடுங்க ஐயா, தர்மம் போடுங்க. இப்போ நான் கேட்கேன், ஐயா நான் காசு தர மாட்டேன், சாப்பாடு வாங்கி தரேன். அப்போந்தான் அவர் சாப்பாடு வாங்கி கொடுத்தேன். கடையில் கடையில் போய் கூட்டின்னு போய் சாப்பாடு வாங்கி கொடுத்தேன். அப்போந்தான் அவரை பற்றி நிறைய சொன்னார். நான் நல்ல குடும்பம் நல்லா இருந்தேன், திடீர்னு என் புள்ள வந்து என்னை இப்படி பண்ணிட்டாங்க, வெளியே அடிச்சு விரட்டிட்டாங்க. ஐயோ, எனக்கே ஒரு மாதிரி இருந்துச்சு, என்ன இப்படியெல்லாம் பண்ணுறாங்க, ஒரு மேரேஜ் ஆனால் அவங்க அப்பா வந்து வெளியில் பண்ணுறது. அப்படி பண்ணாதீங்க, யாருமே இப்படி பண்ணாதீங்க. அப்பா நல்லா பத்திரமா பார்த்துக்கோங்க, அப்பையும் சரி அம்மையும் சரி பத்திரமா பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி யாருக்கும் ஒரு இது வரக்கூடாது. தயவுசெய்து இந்த மேரம் யாரும் பண்ணாதீங்க. இது நான் இந்த வீடியோக்காக பண்ணல, சப்ஸ்கிரைபும் பண்ண பண்ணலை. எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வாக இருக்கணும். பட் எல்லாருக்கும் பு புரியணும், அப்பானா யார், அம்மானா யார், பெற்றவங்க அவங்க தான். பெற்றவங்க இல்லைன்னா நம்ம இல்லை இல்லைங்க. அப்போது நம்மளா சின்ன வயசுல நல்லா பத்திரமா பார்த்துட்டு பார்த்துருக்கோம் பார்த்துருப்பாங்க. இப்போ நம்மளும் அவங்களுக்கு கைமாற நம்ம நல்லா பத்திரமா இப்போ பார்க்கணும்ல. வாழ அவங்க அம்மா நம்மளை பெற்றுட்டு அவங்க கூட இருந்துட்டு அவங்க சாவதற்கு நம்ம அவங்க கூடயே இருக்கணும், நல்லா பத்திரமா பார்க்கணும். எல்லாங்க புதுசாக வந்து ஒரு மேரேஜ் ஆகுவாங்க, அவங்க சொல்லுவாங்க, கல் கல்யாணம் ஹஸ்பண்ட் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சொல்லுவாங்க. அந்த ஒய்ஃப் சொல்லுவாங்க, ஏங்க உங்கள் அப்பா ஏன் இப்படி இங்கேயே இங்கேயே இருக்கார், நமக்கு பேச முடியாது, ஒன்றும் பண்ண முடியும்னு சொல்லுவாங்க. உங்கள் அப்பா ஏன் அப்படியே சீர்திருத்த பள்ளியில் போய் சே சேர்த்துடலாம், இப்போனா அப்போ வயசானவங்களுக்கு பள்ளியில் சேர்த்துடலான்னு சொல்லி அவ சொல்லுவாள். அப்போ அந்த பையன் என்ன சொல்லணும், நம்ம அப்பா நம்ம கூட தான் இருக்கணும்னு சொல்லணும். சிலவங்க அப்படி சொல்ல மாட்டாங்க, நீ எப்போனா உங்களோட கொண்டு எடுத்து விடுறேன்னு சொல்லிட்டு அப்பா கேரிங் எடுத்து பார்க்குறதே இல்லை. எல்லோரும் ரொம்ப அன் அன்டிசண்டாட்டு பிஹேவ் பண்ணுறது மனசே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதனால தான் நிறைய பேர் தர்மம் எடுத்துகிட்டு இருக்காங்க, பிச்சை எடுத்துகிட்டு இருக்காங்க. ம் நீங்கள் எல்லாம் அப்பாவை, உங்கள் அப்பா என்னைக்காவது அடுத்தவங்களுக்காக வாழ வாழ மாட்டாங்க. பட்டு ஃபுல்லுமே உங்களுக்காக தான் வாழ்வாங்க. அவங்க சுயநலத்துக்காக, அவங்க சாப்பிட்னாலும் பரவாயில்ல, இன்றைக்கி என் பையன் சாப்பிட்ணும், பொண்ணு சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு அப்படி சொல்லுவாங்க. ஆனால் அதே இதுதான் கொஞ்சம் வயசாகி கொஞ்சம் ஹாஸ்பிட்டலில் போகிற டைம் ஆகும்போ உங்கள் அப்பாவுக்கு உங்களுக்கும் அந்த உங்களுக்கும் அவங்க அப்பாவை கண்ணு காணவே செய்யாது. ஏன்னா அவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்த மாதிரி வரும். ஏன்னா நம்மளை கருவிலே விட்டு சுமந்தது அம்மா, தோளில் தோளில் தட்டி கொடுத்து வளர்த்தது அப்பா.
யாருமே இந்த அனாதை இல்லத்துலலாம் கொண்டு வைக்காதீங்க அப்பா அப்பாக்களை. ஏன்னா அந்த கஷ்டம் என்னன்னு இல்லாதவங்களுக்கு நல்லாவே தெரியும். இருக்கிறவங்க யாருமே கஷ்டப்படுத்தாதீங்க, சரியா? ரொம்ப மைண்டு ரொம்ப ரொம்ப ஃபீலிங்கில் இருக்குது. இந்த நான் வந்து வீடியோக்கும் போடல, எனக்கு ஒரு ஃபீலிங்ஸில் இருந்ததுனால போட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், பாய். அப்பா அம்மா பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.